புளிச்சூர் கிராமத்தில் Akshaya Trust நிறுவனம் தொடர்ந்து முதியோர்களுக்கு, குறிப்பாக பெரியவர்களுக்கு ஒரு ட்ரஸ்டை அமைத்து அதன் மூலியமாக வீட்டிலே ஆதரவு இருந்தாலும் வசதி இல்லாத ஒரு சிலருக்கு இங்கே நல்ல முறையிலே உணவு கொடுத்து மருத்துவ உதவி செய்து அவர்கள் என்னென்ன கேட்கிறார்களோ அந்த உதவிகளெல்லாம் செய்கிறார்கள். நான் பல முறை இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். உண்மையிலே இந்த ட்ரஸ்டை பொறுத்தவரை நானும் பல ட்ரஸ்டுகளுக்கு போயிருக்கேன். நல்லா கேட்பேன், கேள்வி கேட்பேன், என்ன குறை இருக்குது, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, மருந்து வேணுமா, மாத்திரை வேணுமா, அவர்கள் எல்லா வசதியும் செய்கிறார்களா, பொருளாதார வசதி வேண்டுமா என்று கேட்பேன். ஆனால் இங்க இருக்கிறவர்கள் தொடர்ந்து கிட்ட சொல்லுகிற பதில் இவங்க எல்லா வசதியோடு செய்கிறார்கள் சொல்றார்கள். நானும் சாப்பிடும் போது பார்த்த சாம்பார்லாம் ஊற்றினா கம கமன்னு வாசனையோட காய்கறியோட பிரமாதமா போறீங்க. தொடர்ந்து இது போல செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.